மக்களே வணக்கம், இது உங்கள் சேனல் ikshiamarvlogs. இந்த vlogல இன்றைக்கி S G C quota, அதாவது single girl child quota, அதை பற்றி பேச போகிறோம். இந்த கோட்டா போன ஆண்டிலிருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை எந்த விதமான notification உம் இதுவரைக்கும் வரல, ஏன் நிறுத்தப்பட்டது என்பது. இருந்தாலும் இந்த வருஷம் வருமா வரலையா என்பதை வந்து அட்மிஷன் கைட்லைன்ஸ் வந்தால் தான் தெரியும், சரிங்களா? ஆனால் போன வருஷம் இந்த S G C quota, அதாவது single girl child quota நடத்தப்படவில்லை. மக்களே, இந்த notification வந்தோடனே தான் தெரியும் இந்த கோட்டா இருக்கா இல்லையா என்பது. இருப்பினும் இந்த கோட்டாவை பற்றி சில டீட்டெயிலை சொல்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கொள்ளுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து Single girl சைல்டில் child கோட்டாவில் single girl child கோட்டாவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, single girl child கோட்டானா என்ன, அதனுடைய சீட் அண்ட் வேக்கன்சிஸ் என்ன, அதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, அதனுடைய பயன் என்ன, அதற்கு எந்த விதமான டாக்குமெண்ட்ஸு, அதாவது எஃபிடபிட் எது தேவை, இதை பற்றிய விளக்கமான வீடியோ தான் இது. முதலாவதாக single girl child கோட்டானா என்ன, what is single girl child quota? அதாவது single girl child கோட்டானா ஒற்றை பெண் குழந்தை, சரிங்களா? இல்லை என்றால் ட்வின், இல்லைன்னா ட்ரிபிளெட். ஒரு பிரசவத்தில் ஒற்றை குழந்தை அல்லது இரட்டை குழந்தை அல்லது மூன்று குழந்தைகள் பிறந்திருந்தால் அவர்கள் இந்த கோட்டாவில் தங்களுடைய குழந்தைகளை சேர்த்து கொள்ளலாம். இதை தவிர்த்து இவர்களுக்கு வேறு அண்ணன் தம்பி தங்கை யாரும் இருக்கக்கூடாது. Single கேர்ள்னா ஒற்றை பெண் குழந்தை, அதுவும் பெண் குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களுக்குத்தான் இந்த ப்ரியாரிட்டி கொடுக்கப்படுகிறது. இதைத்தான் single girl child என்று கூறுவார்கள். இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும்போதே கேட்பாங்க, single girl child ஆப்ஷனில் போகும்போது கேட்பாங்க, உங்களுக்கு ஒற்றை குழந்தையா இல்லை இரட்டை குழந்தையா இல்லை மூன்று குழந்தைகளா, அதாவது ஒரு பிரசவத்தில் பிரசவித்த குழந்தைகள், பெண் குழந்தைகள். அடுத்த கொஸ்டின் என்னென்னா, seats for single girl child. ஒரு செக்ஷனில் ரெண்டு சீட்டு single girl சைல்டுக்கு. அதாவது ஒரு ஸ்கூலில் class ஒன்றில் நாலு செக்ஷன் இருந்தால் ஒரு செக்ஷனுக்கு ரெண்டுனா மொத்தம் எட்டு குழந்தைகள் single girl child ப்ரியாரிட்டியில் அட்மிஷன் கொடுக்கப்படும். அதாவது அஞ்சு percentage of seat single girl சைல்டுக்கு கொடுக்குறாங்க. இது R T E கோட்டாவில் வராது, single girl child கோட்டான்னு தனி கோட்டா இருக்குது. இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, இந்த கோட்டா வந்து class one online admission நடக்கும் போது தான் நடத்தப்படும், சரிங்களா? அதற்கடுத்து இரண்டு மூன்று நான்கு ஐந்து அந்த கிளாஸில் எந்த விதமான single child கேட்டகரி நடுவில் சேர்க்குறவங்களுக்கு கிடைக்காது. பின்பு class சிக்ஸ்த்துலேருந்து மறுபடியும் single girl child category start ஆகும். இதனுடைய பெனிஃபிட் என்ன தெரியுமா? class சிக்ஸ்த்தில் இருந்து ஆன்வர்ட்ஸு class டுவெல் வரைக்கும் எந்த விதமான ஃபீஸ் கட்ட தேவையில்லை. அதாவது class சிக்ஸ்த்துலேருந்து class டுவெல்த்து வரை. நீங்கள் நினைக்கலாம் Single girl child கோட்டாவில் நம்ம அட்மிஷன் எடுத்துட்டோம், எதுக்கு ஒன்று டு சிக்ஸ்த்து வரைக்கும் நம்ம ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த டியூரேஷனில் அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காகத்தான் இந்த ஆறு ஆண்டுகளில் எந்த விதமான அடுத்த குழந்தை பிறந்திருக்கா என்பதை கன்ஃபார்ம் பண்ணுவதற்காகத்தான் இந்த டியூரேஷன், சரிங்களா? அதனால தான் சிக்ஸ்த்துலேருந்து ஆன்வேர்ட்ஸு எந்த விதமான ஃபீஸு இல்லை அந்த குழந்தைக்கு, புரிகிறதா? அடுத்த கொஸ்டின் என்னென்னா ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை? ஃபஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட், அதற்கு அடுத்து ஒரு ஃபோட்டோகிராஃப், ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், காஸ்ட் சர்டிஃபிகேட். அப்போ கேட்க மாட்டாங்க, பின்பு சமர்ப்பிக்கும் போது கேட்பாங்க. அதாவது ஃபிசிக்கலி கேட்கும்போது கொண்டு போய் கொடுக்கணும். அடுத்து வந்து ஒரு எஃபிடவிட், அதாவது உங்களுக்கு ஒற்றை குழந்தை தான் உன் உள்ளது என்பதற்காக சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு இமெயில் ஐடி, ஒரு ஃபோன் நம்பர். இதில் நீங்கள் அட்மிஷன் போடுறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரே ஒரு எஃபிடவிட் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வருது. மற்றபடி நார்மலாக ஸ்டூடெண்ட் எப்படி அட்மிஷன் போடுறீங்களோ அதனுடைய டாக்குமெண்ட்ஸே போதுமானது, சரிங்களா? இந்த எஃபிடவிட்னா என்ன? நோட்ரி பப்ளிக்கிட்ட போய் தங்களுடைய சத்திய பிரமாணம், அதுதான் வந்து நோ இது எஃபிடவிட்னு சொல்லுவாங்க. எனக்கு வேறு எந்த குழந்தையும் இல்லை, ஒற்றை பெண் குழந்தை மட்டுமே என்பதை நீங்கள் வந்து எஃபிடவிட் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்த எஃபிடவிட்டு. இந்த எஃபிடவிட் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. மேலும் இது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுப்பாங்க, சரிங்களா? இது ஃபார்மேட் இருந்தால் நான் பேஸ்ட் பண்ணுறேன், இதில் பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு இதனுடைய சந்தேகங்கள் தீர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், பதில் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஓகே, தற்சமயம் இந்த single girl child quota நிறுத்தப்பட்டிருக்கிறது. வருகின்ற கைட்லைன்ஸ், அதாவது இந்த ஆண்டுக்கான கைட்லைன்ஸ் வந்தால் தான் தெரியும் இந்த கோட்டா இருக்கா இல்லையா என்று. கடந்த சில வருடங்களாக சில பல கோட்டாக்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, நிறுத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? இதற்கு முன்பாக எம்பி கோட்டான்னு ஒன்று இருந்துச்சு கேந்திரிய வித்யாலயா அட்மிஷனில், அதை நிறுத்திட்டாங்க. ஸோ இந்த வருஷம் நிறுத்தலாம், இல்லைன்னா கண்டினியூ கூட பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள் மக்களே, சொல்கிறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பதிலளிக்கிறேன், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு புதியான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.